தமிழகத்தில் கடந்த நாற்பது மாதங்களில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு நியாய விலைக் கடைகள் திறக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தகவல். புதுச்சேரியில் பெட்ரோல், டீசல் விலை உயர்வுக்கு கண்டனம். இருசக்கர ஊர்திகளை கயிறு கட்டி இழுத்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டம். மதுரையில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவச் சிலைக்கு பாமக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. பழனியில் சாலையோர கடைகளை நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்றியதை கண்டித்து சிறு வணிகர்கள் சாலை மறியல். பெண்கள் மீதான வன்முறைக்கு எதிராக போராடக்கூட திராவிட மாடல் அரசு அனுமதிப்பதில்லை. வானதி சீனிவாசன் குற்றச்சாட்டு. ராணிப்பேட்டை அருகே விதிகளை மீறி அதிக மாணவிகளை ஏற்றிச் சென்ற ஆறு தானிகள் பறிமுதல். வட்டார போக்குவரத்து துறை நடவடிக்கை. டெல்லி அசோக் விஹார் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து அடுக்குமாடி குடியிருப்புகளை திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக விவேகானந்த சுக்லா பொறுப்பேற்பு. புகார்கள் மீது உரிய விசாரணை நடத்த உறுதி. திருத்தணி நகராட்சியுடன் கார்த்திகேயபுரம் ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு. தேசிய நெடுஞ்சாலையில் கிராம மக்கள் சாலை மறியல். சபரிமலை மண்டல பூசையில் முப்பத்தி இரண்டு லட்சம் பேர் வழிபாடு. இருநூற்று தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக ஐயப்பன் கோவில் நிர்வாகம் தகவல்.